தினம் ஒரு கேள்வி என்ற இந்த நிகழ்ச்சிக்கு
Daily a question. God's Eye T V நேயர்களே,
உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியில் யார் கலந்து கொள்ளலாம்?
யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
வயது வரம்பு இல்லவே இல்லை.
இன்றைக்கான கேள்வி இதோ. சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடிக்க எத்தனை ஆண்டுகள் சென்றது? சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடிக்க எத்தனை ஆண்டுகள் சென்றது?
உங்கள் விடைகளை எங்களுக்கு எழுத
ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு மூன்று பூஜ்ஜியம்.
seven two double zero double three double six three zero.
விடைகளை எழுதும் போது மறவாமல் உங்கள் பெயர், உங்கள் ஊர்
உங்கள் மொபைல் நம்பரை
மறக்காமல் எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
மாதத்திற்கு ஒரு முறை வெற்றி பெறுகின்ற நபர்களுக்கு உங்கள் வீட்டிற்கே பரிசுகளை நாங்கள் அனுப்பி வைப்போம்.
நன்றி. தொடர்ந்து பங்கு பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். நன்றி, வணக்கம்.